இந்திரா காந்தி அம்மையார் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எங்கே வந்தாலும் அந்த அம்மாவுக்கு வந்து கார் டிரைவ் பண்ணுறது எங்கள் அப்பா தான். இப்போ மதுரைக்கு எங்கள் அப்பா வந்து போயிருக்கார். அந்த அம்மா ஊர்வலமாக போகிறதுக்கு அந்த காரில் அந்த அம்மா நின்றுட்டு ஜனங்கள்லாம் பார்த்து கையசைச்சிட்டே வர்றாங்க. எங்கள் அப்பாவுக்கு அருகிலே சித்தன், திரு சித்தன் அவர்கள், அம்மா பக்கத்தில் திரு நெடுமாறன் அவர்கள் உட்காந்துட்டு வர்றாங்க. கார் வந்துட்டே இருக்கும் பொழுது திடீர்னு ஒரு சவுண்டு, கார் மேலே மிளகா பிடி தூவுறாங்க. எதிர்கட்சிக்காரர்கள் மிளகா பிடி தூவுறாங்க. இரும்பு ராடில் காரெல்லாம் அடிச்சு, முதல்ல டிரைவர் அடித்தா இந்த வண்டி நிற்கும். இந்திரா காந்தியுடைய கொலை முயற்சி அது, அது பெரிய சம்பவம். 1977 பெரிய சம்பவம் மதுரையில் நடந்தது. இப்போ முதல்ல டிரைவர் எய்ம் பண்ணாங்க, அடிச்சிருக்காங்க. முன்னாடி கண்ணாடி இருந்தனால இந்த அடிச்சு பட்டு தலையில் லேசாக தான் பட்டுது எங்கள் அப்பாவுக்கு. மற்றவங்க எல்லாருமே எங்கள் ஃபாதர் தலையில் அடிபட்டு காயமானாலும் கூட ஒரு கையில், அது லெஃப்ட் ஹேண்ட் டிரைவு, ஒரு கையில் ஸ்டேரிங் பிடிச்சி வண்டி ஓட்டிட்டு அம்மையார் என்ன பண்ணாங்க, அந்த ஹைட்டுக்காக தலகாணி வச்சுருப்பாங்க. இருக்கிற தலகாணியெல்லாம் எடுத்து அந்த அம்மா அப்படியே குனியை வச்சு மேலே அமுக்கிட்டு சிங்கிள் ஹேண்டில் டிரைவ் பண்ணார். பிளாட்ஃபார்ம்லெல்லாம் இறங்கி ஓட்டிக்கிட்டு ஏர்போர்ட்டில் கொண்டு போய் விட்டார். இப்படி ஒன்று நடக்கும்னு எங்கள் அப்பாவுக்கு தெரியாது. ஆனால் இந்திரா காந்தியுடைய உயிரை காப்பாற்றி ஏர்போர்ட்டில் கொண்டு போய் விடுறாரு. அந்த அம்மா ஃப்ளைட் ஏறதுக்கு முன்னாடி, ஜான் இங்கே வாங்க, you are save my life my dear son.